Hello friends, welcome to Sousika Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கு கார உருண்டை எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்துட்டு வீட்டில் பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமான எந்த ஒரு பொருளையும் வச்சு நம்ம செய்ய போகிறது கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். இதுக்கு நான் வந்துட்டு மூணு உருளைக்கிழங்கை வந்துட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா தோலை உரிச்சிட்டு நல்லா இது போல் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இது கூட என்ன பண்ண போகிறோன்னா, வீட்டில் நமக்கு சாப்பாடு வந்து மீந்து போகும்ல, அந்த மாதிரி மீந்து போகிற டைமில் இது மாதிரி செய்யுங்க. இப்போ நல்லா ஒரு கை சாப்பாடை வந்துட்டு நான் நல்லா மசிச்சு இது போல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த உருளைக்கிழங்கையும் சாப்பாட்டையும் நல்லா ஒன்று சேர வர நம்ம நல்லா கையில் மசிச்சு விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட ஸ்மாஷர் இருந்துச்சுன்னா ஸ்மாஷரில் கூட நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம். நான் கையிலே மசிச்சு விட்டுக்கிட்டேன். நல்லா மசிச்சு விட்டுட்டதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள், ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, அதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதுக்கப்புறமா வந்துட்டு கடலை மாவு வந்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. கடலை மாவும் கார்ன்ஃப்ளவரும் ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வெறுமனே அரிசி மாவு மட்டுமே சேர்த்து நல்லா தண்ணி விடாமல் இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவுலாம் உப்பெல்லாம் போட்டு சேர்த்து எல்லாமே பண்ணி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு கடாயில் நல்லா தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம உருண்டைகளெல்லாம் உருட்டி எடுத்துக்கலாம். மாவு வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிட்டு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து இது போல் வந்துட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா சேர்த்து பொரித்து எடுக்க வேண்டியதான். இப்போ நான் ஃபஸ்ட்டு பேட்ச் மட்டும் பொரித்து காட்டுறேன். அதுக்கப்புறம் மீதி வந்துட்டு எவ்வளோ மாவு இருக்கோ அது மாதிரி நீங்களே வந்துட்டு அடுத்த பேட்ச் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த சேர்த்துட்டு நல்லா சொர சொரப்பு அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம ஒரு ரெண்டு வாட்டி கலந்து மட்டும் விடலாம். ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்ருக்கோம், அதுக்காக நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா இந்த கலர் வரும்போது நல்ல ப்ரௌன், நல்ல ஒரு கோல்டன் கலர் வரும்ல நமக்கு, நல்ல சக சவப்பாக பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம வந்து பொறுமையாக வெயிட் பண்ணி நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்துட்டு உருளைக்கிழங்கு கார போண்டா வந்துட்டு நம்ம செய்கிறோம். இதுக்கு பெருசாக நம்ம வந்துட்டு இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்க்கணும் அவசியம் இல்லை. காரத்துக்காக மிளகாத்தூள், மிளகுத்தூள் அந்த மாதிரி விஷயங்கள் சேர்க்குறோம். மற்றபடி கோட்டிங்க்காக தான் வந்துட்டு அந்த அரிசி மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துது. நீங்கள் கார்ன்ஃப்ளவரையும் அரிசி கடலை மாவையும் மிக்ஸ் இது பண்ணிவிட்டு கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட நம்ம வெறும் அரிசி மாவு மட்டும் கூட சேர்த்து செய்யலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடக்கூடிய ஒரு இது தான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.